Welcome to Angana samayal. எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டு பொங்கலை mini vlog-ஆக போட்டிருக்கேன், வாங்க பார்க்கலாம். இப்போ காலையிலே 4:45க்கு எழுந்திரிச்சி கோலம் போட்டாச்சு. கோலம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். கோலம் போட்டு முடிச்சுட்டு குளித்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நைட்டே கோலமெல்லாம் மாவு கோலமெல்லாம் போட்டாச்சு. இந்த மாதிரி வீடு பூரா கோலம் போட்டாச்சு. வீட்டுக்குள்ளேயே மாவு கோலம் போட்டிருக்கோம். நைட்டே கோலம் போட்டாச்சு. இல்லைன்னா காலையில் போட்டால் அவ்வளோ சீக்கிரமாக காயாது இந்த மாவு கோலம். எல்லாமே நைட்டே ரெடி பண்ணியாச்சு. இப்போ சாமிக்கு பூ மட்டும் போட்டுட்டு நம்ம மற்றதெல்லாம் ரெடி பண்ணிக்கணும். இப்போ பானையெல்லாம் ரெடி பண்ணணும். இப்போ எல்லாமே ரெடி பண்ணலாம். இப்போ விளக்குக்கெல்லாம் போட்டு வச்சு பானைக்கெல்லாம் இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்தெல்லாம் கட்டி இப்போ ரெடி பண்ணியாச்சு. வெத்தலை பாக்கு பழம் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பூஜை பண்ணி பொங்கலை நாங்கள் கொல்லைப்புறத்தில் தான் வைக்க போகிறோம். வாசல் பொங்கல் தான் வைக்க போகிறோம். அதனால் இப்போ பானையெல்லாம் சாமிக்கிட்ட வச்சு விளக்கேற்றி அடுப்பில் தான் வைக்க போகிறோம். மண் அடுப்பில். இந்த அடுப்பு நல்லா மொழுகி கோலம் போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி பூவெல்லாம் வச்சு இப்போ சாமிக்கிட்ட வச்சு அடுப்பு பானை எல்லாத்தையுமே வச்சு சாமிக்கிட்ட சாம்பிராணி போட்டு அப்புறம் தான் எடுத்துகிட்டு போய் கொல்லை பக்கம் வச்சு நம்ம பொங்கல் வைக்க போகிறோம். இப்போ எடுத்துகிட்டு வந்து பானையெல்லாம் வச்சாச்சு. சக்கரை பொங்கலுக்கு ஒரு பானை, வெண்பொங்கலுக்கு ஒரு பானை வச்சாச்சு. கொல்லையிலையும் கோலம் போட்டுட்டேன். இப்போ பாலை ஊற்றி நம்ம அரிசியெல்லாம் களைஞ்சி தண்ணியை சேர்த்து பொங்கல் வச்சுக்க போகிறோம். இப்போ பொங்கலுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பால் பொங்குனதும் நம்ம அரிசி தண்ணி கொதித்ததும் அரிசியை போட வேண்டியது தான். இப்போ எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்து பானையை மூடி வச்சாச்சு. இப்போ பால் பொங்கணும். பால் பொங்குற மாதிரி இருக்குது.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
நல்லா அடுப்பு எரிய விட்டுட்ருக்கேன்.
இந்த மாதிரி விறகடுப்பில் செய்யும்போது ரொம்ப நம்ம மண் மணம் மாறாமல் நமக்கே ஒரு ஆசையாக இருக்கும் செய்யறதுக்கு. இப்போ பாருங்கள், நம் பால்லாம் பொங்கி பொங்கல் வச்சாச்சு. இப்போ விறகெல்லாம் எடுத்து வெளியே வச்சிடலாம். இப்போ இது அப்படியே அடுப்புலேயே இருக்கட்டும். சக்கரை பொங்கல்லாம் ரெடி ஆகிடுச்சி. வெல்லம்லாம் சேர்த்து முந்திரியெல்லாம் சேர்த்து வச்சாச்சு. இப்போ நெய் மட்டும் சேர்க்கணும். இப்போ மூடி வச்சுட்டா அந்த அடுப்பில் இருக்கிற நெருப்பு சூட்லேயே நல்லா புழுங்கி வெந்துடும். இப்போ வெண்பொங்கலையும் மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணணும். இப்போ ஃப்ரெஷ்ஷாக கொள்ளையிலேருந்து கொஞ்சம் கருவேப்பிலையை ஒடிச்சு எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். 7 காய்க்கு எல்லாமே அரிஞ்சு வச்சுருக்கேன். குழம்பு கருணக்கிழங்கு கொஞ்சமாக பரங்கிக்காய் சேர்த்து குழம்பு செய்ய போகிறேன். இப்போ அடுப்பில் பரங்கிக்காயை பால் கறி வச்சுருக்கேன். அது ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், ஒரு பால் கறிக்கு பரங்கிக்காய் வெந்துக்கிட்டு இருக்கு. இதில் ரெண்டாவது பால் மூணாவது பால் சேர்த்து வெந்துக்கிட்டு இருக்கு. அடுப்பில் வாணலை வச்சு எண்ணெயை ஊற்றி கொஞ்சமாக ஜீரகம், கடுகு, வெங்காயம், பச்சை மிளகா கீறி வச்சுருக்க பச்சை மிளகா, கருவேப்பிலெல்லாம் சேர்த்து வதக்கி பரங்கிக்காயை சேர்த்து ரெண்டாவது பால் மூணாவது பாலில் வெந்துக்கிட்டு இருக்கு. அது வேகட்டும். இப்போ இந்த பக்கம் குழம்பு வச்சுருக்கேன். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அதில் காயை சேர்க்கணும். நான் கொஞ்சமாக, நாங்கள் கருணக்கிழங்கு குழம்பு தான் செய்வோம். கொஞ்சமாக பரங்கிக்காய் சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு கொஞ்சம் முதல்ல பரங்கிக்காயை சேர்த்துக்கிறேன். பரங்கிக்காய் கொஞ்சம் வெந்த பிறகு அப்புறமா இந்த கருணக்கிழங்கு சேர்த்து குழம்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு இறக்கிக்கலாம். இப்போ பரங்கிக்காயை போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ பரங்கிக்காய் பால் கறி ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். காய் வெந்துருச்சான்னு பார்ப்போம். காய் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற முதல் பாலை சேர்த்துக்கிட்டு இறக்கிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையை மேலே போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் மேலே சேர்த்துக்குவோம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், வாசமாகவும் இருக்கும். இந்த பால் கறிக்கு இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிப்போம். பரங்கிக்காய் பால் கறி ரெடி ஆகிடுச்சி. இப்போ இந்த பக்கமும் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. கருணக்கிழங்கு எல்லாமே சேர்த்தாச்சு. குழம்பும் ரெடி ஆகிடுச்சு.
இப்போ 7 காயும் கூட்டுக்காயை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் எல்லாமே தாளித்து விட்டுட்டேன். தாளித்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தேங்காய் எல்லாமே, உப்பு எல்லாமே சேர்த்துட்டேன். இப்போ நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி வச்சு வேக வச்சுப்போம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா காய் கொஞ்சம் நேரம் நல்லா வேகணும். வெந்த பிறகு பார்ப்போம். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. 7 கூட்டுக்காய், பரங்கிக்காய் கருணக்கிழங்கு குழம்பு, பரங்கிக்காய் பால் கறி, ரசம். இதுதான் எங்கள் ஊரில் செய்வோம், எங்களோட பழக்கம் அது. இப்போ சமையல் எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் எல்லாம் உள்ளே எடுத்து வச்சு சாமி கும்பிட போகிறோம். இப்போ சாமி கும்பிட்டாச்சு. எல்லாத்தையுமே வச்சு சாமி கும்பிட்டு முடித்தாச்சு. நாங்கள் பானையெல்லாம் கொண்டு வந்து இந்த மாதிரி சாமிக்கிட்ட வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. இப்போ சூரியனுக்கு காட்டிடலாம். அந்த வெளிச்சத்தில் ஒன்றும் தெரியலை. சூரிய பகவானுக்கு உங்களை நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சாப்பிட வேண்டியது தான். இந்த மாதிரி கொல்லப்புறத்தில் இந்த பொங்கல் நாளில் அந்த வாசல் பொங்கல் வைக்கிறது, இந்த அடுப்பில் வச்சு செய்யும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். நம்ம இயற்கையோட மண் மாறாமல் நம்ம செய்யலாம் அந்த மாதிரி. இப்போ சாப்பாடு எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. எல்லாமே எடுத்து வச்சாச்சு. சாப்பிட வேண்டியது தான். நீங்களும் எல்லோரும் வீட்டில் சந்தோஷமாக இந்த பொங்கலை கொண்டாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.